வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி ஃபிஷ் வறுவல் செய்கிறதுக்கு, மீன் வறுவல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேங்க. நான் வந்து மீன் கொஞ்சம் ரெண்டு கிலோ மீன் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து ஒரு பத்து மிளகா பன்னெண்டு மிளகா எடுத்துருக்குறேங்க. வர மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஸ்பூன் சேர்த்திருக்காங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேங்க. ஒரு இருபது பல் இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு, இஞ்சிங்க. இப்போ வந்து மிளகா வந்து எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. அப்போ தான் கலர் கொஞ்சம் நல்லா கிடைக்குங்க. கொஞ்சம் நல்லா வறு எண்ணெயில் எண்ணெயில் வந்து வறுத்துட்டு மீதி உப்பு உப்பும் போட்டு எல்லாம் வறுத்துக்கணுங்க. மிளகா, சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு இதெல்லாமே உப்போடு சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. பாருங்கப்பா, இப்போ வந்து இந்த மாதிரி பேஸ்ட் நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சுங்க. இது வந்து இஞ்சி பூண்டு, வரமிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, உப்பு, சோம்பு, கொஞ்சம் நாலு மிளகு மட்டும்தான் போட்டு இது பண்ணியாச்சுங்க. பேஸ்ட் மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சாச்சுங்க. இந்த ஒரே ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை மாவு, கொஞ்சம் திக்னஸ்க்கோசரம் தான். இந்த மசாலாலாம் ஏதாவது வந்து உதிரி உதிரியாக போகாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு பைண்டிங்கோசரம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான், நிறையா போட்டுறாதீங்க, அப்புறம் பஜ்ஜி மாதிரி ஆகிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கிளறணுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபிஷ் போட்டு மீன் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, இப்படி கெட்டியாக இருக்கட்டும். ஏன்னா ஒரு சில மீனில் வந்து தண்ணி விடுங்க. அதனால் இப்படி போட்டு பெரட்டி வச்சுருங்க. பெரட்டி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் பொரிக்கணுங்க. பொட்டுக்கடலை மாவோ கடல மாவோ எது சேர்த்துனாலும் கம்மியாக போடுங்க. ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு தான். ஒரு பைண்டிங் கோசரம் போடுங்க. ஏன்னா தூள் உழுவாமல் இருக்கிறதுக்கோசரம் தான் எண்ணெயில். இல்லாட்டினாக்கா உங்களுக்கு வந்து பஜ்ஜி மாதிரி ஆகிடுங்க. நல்லா பிசைஞ்சு பெரட்டி நல்லா அழுத்தி கொடுத்து பேசுங்க. முடிஞ்சிச்சுன்னா வெயில் அடிச்சிச்சுன்னா கூட வெயில கூட வச்சு எடுக்கலாங்க. வெயில வச்சோம்னா கொஞ்சம் நல்லா உள்ளார இறங்குங்க காரம். அதுதாங்க, வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இந்த மாதிரி பெரட்டிட்டு எண்ணெயில் ஒரு ஒரு ஒன் ஹவர் கழித்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கப்பா, இப்போ ஃபிஷ் வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சிங்க. இப்போ வந்து எண்ணெயில் பொரிக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ மீடியமில் வச்சு எண்ணெயில் போட்டுருந்தாங்க. போட்ட உடனே பெரட்டக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பெரட்டிடலாங்க. கொஞ்சம் அடியில் வெந்தாட்டி அப்புறமேல் பெரட்டணுங்க. முதல்ல அப்படியே பெரட்டினீங்கன்னா எல்லாம் மசாலாலாம் கரைஞ்சிடுங்க. இப்போ பெரட்டி போட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா சவந்துடுச்சுங்க. இப்போ வந்து எடுத்துடணுங்க.
பாருங்கப்பா, இப்போ ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ம கடலை மாவுலாம் கம்மியாக போட்டதுக்குனால தான் மசாலாவாக இல்லாமல் நல்லா ஃபிஷ் நல்லா தெரியுது பாருங்கள், ஃப்ளஷ்லாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன எதுன்னு கம்மியாங்க. இதுக்கு நான் எந்த கடை மசாலா எதுவுமே சேர்த்தவே இல்லைங்க. இதை மட்டும்தான் சேர்த்துனேன். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.